Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பிரதமரின் தொழிற்பயிற்சி திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டமை வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் முழு வீடியோவும் முழு டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு. அதாவது பெர பிரதம மந்திரியின் தொழிற்பயிற்சி திட்டம், அதாவது பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் தான் வந்து இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது மூலமாக வந்து ஒரு கோடி இளைஞர்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கப்படும், அதாவது வந்து தொழில் பயிற்சி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா வந்து நீங்கள் உடனே வந்து யோசிக்கலாம், பிஎம் வந்து இந்த பிஎம் தொழிற்பயிற்சி திட்டம்னா வந்து அப்ரண்டிஸ் ஸ்கீம் தானே, இது ஏற்கனவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது அது கிடையாது. இது வந்து புதுசாக இப்போ தான் வந்து இந்த புதிய திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. கடந்த இந்த மாதம், அதாவது அக்டோபர் மூணாம் தேதி தான் இந்த திட்டத்திற்கான முழு டீட்டெயில்ஸும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, சரி வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். இந்த பிஎம் இன்டர்ன்ஷிப்காக வந்து ஒரு புது போர்ட்டலில் வந்து ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பிஎன் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். இந்த போர்ட்டலில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ், அதாவது வந்து இந்தியாவிலே உள்ள முதல் ஃபைவ் ஐநூறு கம்பெனியில் வந்து இந்த வேலை இல்லாதவங்களுக்காக ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு வந்து வேலை தருவதா ஒன் இயர், அதாவது two thousand twenty four twenty five மட்டும் வேலை தர்றதா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இவங்க எந்த அடிப்படையில் வந்து வேலை எடுக்கிறாங்க, எந்த இது கீழே எடுக்கிறாங்க அப்படின்னா வந்து சிஎஸ்ஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த அடி அந்த இதுக்கு கீழே தான் வந்து இந்த ஒரு லட்சம் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை வந்து வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கூகுளில் வந்து பிஎம் இன்டர்ன்ஷிப் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். இதில் வந்து top five hundred companies name லிஸ்ட்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா பார்க்கலாம். டாட்டா இருக்குது, இன்ஃபோசிஸ் இருக்குது, இந்த மாதிரி வந்து நிறைய ஐநூறு கம்பெனிஸ் இருக்குது. எந்த கம்பெனிலலாம் வந்து வேலை எடுக்கிறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்லாம் வந்து இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த வெப்சைட்குள்ளே போயே வந்து நீங்கள் வந்து எந்தெந்த கம்பெனி அதில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பிஎம் இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிற வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் உங்களுக்கு புதுசாக ஓப்பன் ஆகும். இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணி இந்த மாதிரி பேஜ்குள்ளே வந்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்து ஒரு பாப்பப் நோட்டிஃபிகேஷன் ஓடிட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்து the portal will be soon the open of the youth, open for the youth அப்படின்ட்டு ஓடி இருக்கும். Please stay connections for the further update அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஃபர் இந்த போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகிட்டு பட் ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து அக்டோபர் டுவெல்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரை உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் வந்து இதில் வந்து இன்னும் அது அதை பற்றி ஃபுல் அஃபிஷியல் இல்லை. இந்த மாதிரி பார்ட்னர் கம்பெனியை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து பார்ட்னர் கம்பெனி லிஸ்ட் எல்லாமே வரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நான் கண்டிப்பாக வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து வீடியோவாக மேக் பண்ணி உங்களுக்கு போடுறேன். பட் வந்து இப்போ வந்து அப்ளிகேஷன் ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகலாம். October twelve to twenty five தான் வந்து அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி ரிஜிஸ்டர் now அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஃபர்தராக வரையும் நம்ம அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த இது அப்ளை பண்ணுறதுக்கான என்னென்ன கண்டிஷன் கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து நாட் எம்ப்ளாய்டாக, அதாவது வந்து நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடாது ஃபுல் டைமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து அதுக்கப்புறம் ஃபேமிலி ஆண்டு வருமானம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் ஃபேமிலியில் யாரும் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடாது. அதே மாதிரி செல்ஃப் ஃபோக்கஸ் பேரண்ட், அவங்களுடைய சேலரி வந்து ஆண்டு வருமானம் வந்து எயிட் லேக்குக்கு கம்மியாக இருக்கணும், எயிட் லேக்குக்கு அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆண்டு வருமானம் வந்து எட்டு லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும், கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு எஜுகேஷ்னல் வந்து not enrolled full time அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஃபுல் டைமாக படிக்காதவங்க வந்து இதில் வந்து என்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஏஜ் லிமிட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இருபத்தி ஓரு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான கண்டிஷனாக கொடுத்துருக்காங்க, வேறு எதுவுமே கொடுக்கல. ஓகேயா? சரி, இதை பற்றின மற்ற மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த இன்டர்ன்ஷிப்போடைய பீரியடு எவ்வளோ அப்படின்னா வந்து டுவெல் மந்த், அதாவது ஒன் இயர் மட்டும்தான் நீங்கள் இந்த இந்த இன்டர்ன்ஷிப்பில் வந்து ஒர்க் பண்ண முடியும். அதில் வந்து ரெண்டு இதாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த் வந்து கிளாஸ் ரூம் எஜுகேஷனாகவும் இருக்கும். அடுத்த சிக்ஸ் மந்த் வந்து நீங்கள் அந்த கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி, அதாவது வந்து அந்த என்விரான்மெண்ட்டில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரி, அதுக்கடுத்து வந்து ஏஜ் லிமிட் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இருபத்தி ஒரு வயது முடிஞ்சிருக்கணும், அதே சாரி இருபத்தி ஓரு வயது முடிஞ்சு இருக்கணும், இருபத்தி நாலு வயதுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஹையர் செகண்டரியிலேருந்து, அதாவது வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், ஹை அதிலேருந்து எனி டிப்ளமோ டிகிரி எதுனாலும் நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. B A, B S C, B Com, B C A, B B A, B Pharm etcetera அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி டிப்ளமோ பாலிடெக்னிக் எதுனாலும் முடிச்சிருக்கலாம். யார் இதற்கு அப்ளை பண்ண முடியாதுன்னா ஐஐடி, ஐஐஎம்மில் படித்தவங்க, அதுக்கப்புறம் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இந்த மாதிரி பல் டாக்டர் இதுக்கெலாம் இருப்பாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் வந்து இதில் வந்து அப்ளை பண்ண முடியாதுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இன்டர்ன்ஷிப் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரைனிங்கில் வந்து படித்தவங்க, இந்த மாதிரி வந்து central government of state government ஸ்கீமில் வந்து படித்தவங்க, இவங்கெல்லாம் வந்து இதில் வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸோடைய இன்கம் வந்து கண்டிப்பாக எட்டு லட்சத்துக்கு வந்து அதிகமாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ண முடியாதுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி வந்து பெர்மனெண்ட் ஆர் ரெகுலர் கவர்மெண்ட் ஜாப்பில் வந்து ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேயா?
இதில் வந்து ஐநூறு கம்பெனி வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கம்பெனிக்கும் வந்து இவ்வளவு இவ்வளோ தேவை அப்படிங்கிற ரெக்யூர்மெண்ட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மார்க்ஸு, இந்த மாதிரி எல்லாமே கொடுத்து, உங்களுடைய கேஸ்ட் எல்லாமே கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அதில் இருந்து உங்களுக்கு எந்த உங்கள் ப்ரொஃபைலுக்கு எந்த கம்பெனி கரெக்டாக சூட்டபிள் இருக்கோ அதுவே டைரெக்டாக மேட்ச் பண்ணி அவங்களே வந்து உங்களுக்கு வெறும் பர்சனல் டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி வந்து சம் இது மட்டும் கேட்டுட்டு உங்களை வந்து டைரெக்டாக ஆஃபர் லெட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி தான் உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஓகேயா? இப்போ வந்து நீங்கள் கொடுக்குற டீட்டெயில்ஸை வந்து எரர் இல்லாமல் கரெக்டாக கொடுங்க. இப்போ வந்து இந்த இன்டர்ன்ஷிப்க்கு எவ்வளோ அமௌண்ட்டு நமக்கு பே பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது வந்து எவ்வளவு சேலரி நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஐயாயிரரூபா வந்து மாதம் மாதம் கொடுப்பாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து மாதம் ஐயாயிரம் ரூபாய் விகிதம் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேயா? அது போக இப்போ வந்து நீங்கள் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து கோ மானியத் தொகையாக வந்து ஊக்கத்தொகை, அதாவது மானியத் தொகையாக வந்து கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஆறாயிரரூபா. அதுக்கப்புறம் வந்து ஐயாயிரரூபாவில் வந்து ஐநூறுரூபா மட்டும் கவர்மெண்ட், அதாவது சாரி, ஐநூறுரூபா மட்டும் கம்பெனிலேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. மிச்சம் நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டு லிங்க் ஆகிருக்கும் தெரியுமா, அந்த பேங்க் அக்கௌண்ட்க்கு டைரெக்டாகவே கொடுத்துருவாங்க. எதுவுமே வந்து உங்களுக்கு கையில் கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு கொடுக்குற ஆறாயிரம் ரூபாயும் சரி, மந்த்லி மந்த்லி கொடுக்குற இந்த ஐயாயிரரூபா சேலரியும் சரி, ரெண்டுமே வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து டைரெக்டாக ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, நீங்கள் வந்து இந்த இன்டர்ன் இந்த இன்டர்ன்ஷிப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜும் இருக்கும். எந்த இன்சூரன்ஸ் அப்படின்னா வந்து ரெண்டு விதமான சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இருக்கிற ரெண்டு விதமான இன் இன்சூரன்ஸ், பிரதம மந்திரி ஜீவன் யோஜித் பீமா இன்சூரன்ஸ் திட்டத்துலேயும் பிரதம மந்திரி ஷாரக் பீமா யோஜனா திட்டத்தின் கீழேயும் வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ்க்கு வந்து அதுக்குள்ள ப்ரீமியம் அமௌண்ட்டை வந்து கவர்மெண்ட்டே பே பண்ணிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்ன்ஷிப்பில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் இந்த மாதிரி வந்து நிறையா பெனிஃபிட் கிடைக்கி. அதே மாதிரி இன்டர்ன்ஷிப் ஸ்கீம்க்கான சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறதுனால நீங்கள் ஃபர்தராக ஜாப் போகிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வந்து நீங்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் அப்படிங்கிறது தான் ஸ்கீமுக்கான நேம். கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.